ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
227ஆம் பாட்டு. பழியுறு சட்டகமான கொடிலை எழுதிவார பகரும் வினை செயல்ம தருமாயே.
பழியுறு சட்டகமான கொடிலை தெளிவான பகரும் வினை செயல்மான தருமாய.
படுகுழி புகினி தேரு வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடலோக முழு மூட.
படுகொழி புக்கினி தேரும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடலோக முழு மூட.
உழலும் விருப்புடவாதும் பல செவலை கல்லை தேடி ஒரு பயனை தெளியாது வெளிய
உழலும் விருப்புடன் போது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது வெளியாமுள்.
உன்ன கமல பதமாடி உருகி உளத முதூர உன்னது திருப்புகழ் மோத அருள் தர முருகா
உன கமல பதம் நாடி முருகி உளதமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. முருகா தெளியுவரி ஜலராஜி மொத மொகன பெருமே பலபோத விதமாக திமி திமென பொரு சூர நெரு நெரன பரதேவ ஜெய ஜெயன கொதிரே அழகு தரித்திடு நீ சரவண உற்பவ வேல அடத்தரி ஜெஜித நீர மயில் வீரா அருணை திருத்தணி நாகமலை பழனிபதி கோடை அணிமயிடை கழி மேவு பெருமாளே. முருகா உனகமல பதம் நாடி முருகி உளதமுதூர
உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. கோடை அதிப இடைகழி பெருமாளே.
பாடல் எண் 473 பழியுறு சட்டகமான எனத் தொடங்கும் திருவிடைக்கழி திருப்புகழ். பழியுறு சட்டகமான குடிலை எடுத்து இழிவான பகரும் வினை செயல் மாதர் தரு மாய. பழி பாவம் இவைகளுக்கு இடமான சட்டகம் உடலாகிய இந்த குடிசையை எடுத்து இழிவான சொற்களைச் சொல்லும் தொழில் வினைகளை வினையை பெருக்கும் செயல்களை உள்ள மாதர்கள் தருகின்ற மாயமான படுகுழி புக்கு இனிதேறும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடு லோக முழு மூடர். படுகுழியிலே வீழ்ந்து நல்லபடி கரையேறும் வழி உண்டோ என தடவி பார்த்தும் தெரியாமல் பழம் கொள்கைகளையே ஆராய்ச்சியின்றி பிதற்றுகின்ற லோகத்திலுள்ள முழு மூடர்கள் உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியா முன் திரிந்து ஆசையுடன் ஓதுகின்ற பல மனக்குழப்பம் தரும் நூல்களை தேடி ஒரு பயனையும் தெளிந்து கொள்ள முடியாமல் இறந்து போவதற்கு முன்பாக உன கமல பத நாடி உருகி உளத்து அமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. உன்னுடைய தாமரை பதங்களை விரும்பி உருகி உள்ளத்தே பக்தி அமுதரசம் ஊற உனது திருப்புகழை ஓதுவதற்கு அருள்வாயே. தெழி உவரி சலராசி மொகுமொகென பெருமேறு திடுதிடென பலபூதர் விதமாக. தெழி முழங்குகின்ற உவரி உப்பு நீரைக் கொண்ட ஜலராசி கடல் மொகு மொகு என்று கொந்தளிக்கவும் பெரிய மேருமலை திடுதிடு என்று இடிபட்டு பொடிபடவும் பலவகைய பூதர்கள் விதம் விதமாக திமி திமென பொறு சூரன் நெருநெரென பலதேவர் ஜெய ஜெயன கொதி வேலை விடுமோனே. திமி திபி என்று களிப்புறவும் சண்டை செய்த சூரன் மாமரம் நெருநெரு என்று முறியவும் இதைக் கண்ட பல தேவர்களும் ஜெய ஜெய என்று போற்றவும் கொதிக்கின்ற கோபித்து எழுகின்ற வேலாயுதத்தை செலுத்தினவனே. அழகு தரித்திடு நீப சரவண உற்பவ வேலா அடல் தெரு கர்ஜித நீல மயில் வீரா. அழகு கொண்டுள்ள கடப்ப மாலையை அணிந்தவனே, சரவணத்தில் உற்பவித்தவனே தோன்றினவனே, வேலனே, வெற்றியை தருவதும் முழங்கி ஒலிப்பதும் நீல நிறம் உள்ளதுமான மயில் வீரனே.
அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடை அதிப இடைக்கழிமேவு பெருமாளே. திரு அண்ணாமலை, திருத்தணி, நாகமலை, திருச்செங்கோடு, பழனி நகர், கோடை வல்லக்கோட்டை இத்தலங்களிலே வாழும் தலைவனே, திரு இடைக்கழிமேவும் பெருமாளே, இறந்து போவதற்கு முன்பாக உன்னுடைய தாமரை பதங்களை விரும்பி உருகி உள்ளத்தே பக்தி அமுதரசம் ஊற உனது திருப்புகழை ஓதுவதற்கு அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.